உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி.
கதைக்க விடுங்க. சொல்றேன், நீங்க சொல்லுங்க, நான் கதைக்க விரும்புறேன்.
நீங்க கதை.
சூப்பர். என்ன பிரைஸ் எல்லாமே விட குறைவு.
சாக்லேட். குழந்தை. டூ கே Ceylons உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to two K Ceylons.
ஆஹ் இன்றைக்கு அங்க வந்திருக்கோம்டா ஜப்னால கொக்டெயில் மார்க்கெட்டோட சந்தி, அப்படி சந்தியோடயே சேர்ந்து இருக்கிற ஒரு அடிசில், அதாவது கோலையங்கட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க. இன்றைக்கு அடிசிலுக்கு வந்திருக்கேன். ஏற்கனவே இந்த கடைக்கு வீடியோ போட்டிருக்கிறோம். இன்றைக்கு இன்னொரு புது புது என்ன நண்பன் டிஷ் புது புதுசு
அது இப்ப சொல்லல, வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வீடியோலாம் நண்பன் சொல்லுவேராம், இப்போ சொல்ல மாட்டேராம். அப்ப என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குன்னு வீடியோலயே பாருங்க.
நண்பனுக்கே இன்னும் சொல் நண்பனுக்கே இன்னும் சொல்லல, வீடியோல வந்து நீங்க வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எங்களுக்கே என்ன சொல்லல, அப்புறம் என்ன நாங்க சொல்லுவோம், வீடியோலயே பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, ஃபைனலாக ஆர்டர் பண்ண எல்லா டிஷ்ஷஸுமே வந்துட்டு வந்துட்டு எல்லாம் முடிஞ்சிட்டுன்னே சொல்லலாம். என்னென்ன டிஷ் எடுத்துருக்கோம்
நாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ண சொல்லல, நம்ம டிசைனர் சொல்றோம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ளே எல்லாம் முடிக்கிற இடத்துக்கு வந்துட்டு ம்
இங்க பாருங்க, எவ்வளவு முடிச்சிட்டாங்க. நேரம் ஒன்பது மணி ஆகும் போது, அதனால எல்லாத்தையும் முடிக்க போறாங்க.
நாங்க இன்னைக்கு தோசை வெரைட்டிஸும் அல்லது சப்மரீன் வெரைட்டிஸும் மொஜிட்டோஸும் சொல்லியிருக்கோம். ஒவ்வொன்றா ஃபர்ஸ்ட் வந்து சப்மரீன்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஹோட் டாக் சப்மரீன், இது வந்து சிக்கன் சப்மரீன், இது வந்து சாக்லேட் சப்மரீன், அது வெஜ் சப்மரீன். மற்றது இது வந்து நெய் தோசை, இது வந்து ஒனியன் தோசை.
மற்ற சாக்லேட் தோசை, மற்றது எக் தோசை. அது இங்க சொல்லவே இல்லை எக் தோசைட்டு தந்ததுங்க, தந்ததுன்னு சொல்லல, சாப்பிட்டாங்க.
எல்லாம் வந்து நண்பன் சாப்பிட்டான். அடுத்தது இது மசாலா தோசை.
அது மசாலா தோசை. வேற மஜி மொஜிட்டோ ஆயிட்டாங்க எல்லாம். ஒரு நாலு மொஜிட்டோ வந்திருக்கு. நாங்க நாலு பேருடைய
எல்லாமே சாப்பிட்டு சொல்றோம், சாப்பிட்டு சொல்றோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட வைக்கிறது நல்லா தான் இருந்தா மிச்சத்தையும் சாப்பிட எப்படி இருக்கணும்னு சொல்றோம்.
ஃபுல்லா சாப்பிட்டு பாரு.
ஃபுல்லா பாருங்க. ஓகே, ஃபைனலாக இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். சரி, சாப்பி சாப்பிட்டோம் ஏற்கனவே நல்லா தான் இருந்தது. நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களே கதைக்கு அங்கே பாய் போயிட்டு. சரி, நாங்கள் தொடங்க ஸ்டார்ட் பண்ண ஒன்று ஒன்று ட்ரை பண்ணுவோம்.
நெய் தோசை
ஓ
ம் நல்லா இருக்கா? சூப்பர்.
அது எங்களுக்கு
ஆ வேணாம்.
ஆ உங்களுக்கு வந்த மாதிரி சிங்க மாதிரி.
மொஜிட்டோ உண்டேங்கானே.
இது வந்து ஹோட்டோக் சப்மரீன் உள்ள ஹோட்டோக் வச்சு செஞ்சிருப்பேன். இது எப்படி இருக்குன்னு பாப்போம்.
என்ன எப்படி இருக்கு? சூப்பரி.
என்னைய பிடிச்சிருங்க எல்லாரும்.
உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்.
இனி எங்கடா
வா.
மற்றது மற்றது வருமா நண்பன்?
எங்களும் தாங்க என்ன?
வா,
நான் சாப்பிடல. ஆ எப்படிங்க?
பாய் சாப்பிட்டு தான்
ஆ இதை கொஞ்சம் ஒரு காட்டுங்க. சாக்லேட் தோசை உள்ள ஃபுல்லாக காட்டுவாங்க.
சாக்லேட்.
நண்பன்
வாங்கிடலாமா?
இது ஒரு ஒரு இதை சாப்பிட்டா
உண்மையா?
ஏன் அதில் தான்
அது வேற இது வேற எவ்வளவு இல்லை.
அதுதான்
ஆ சாக்லேட் வேறு
அதில் வாங்க நண்பன்.
வா,
அதான் எங்களுக்கு தான். சரி, எங்களுக்கும் தாங்க.
இது என்ன மச்சான்?
சரி இது வந்து ஹோட்டோக்.
சிக்கன் என்ன? சிக்கன் போட்டோ போட்டோ
இது நார்மலா அங்க ஃபுட்டோட உடைச்சிட்டு இருந்ததா?
நீங்கள் அடிப்பே இல்லை.
இப்ப என்னன்னா நாங்க எல்லாமே மாறி மாறி எல்லாருமே அடம் பிடிச்சி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம்
அவ்வளவு டேஸ்டா இருக்கும் உண்மையை சொல்லணும்னா. நான் இன்னும் ஆக முட்டை தோசை தான் சாப்பிட்டேன். நான் மிச்சம் எல்லாம் சாப்பிட தொடங்கல. ஏன்னா எனக்கு இதுகள் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம்
ம்
எப்படி?
சூப்பர்.
ஆ சாக்லேட் போகிற க்ரீம்
சொப்னத்தை
ஆனா என்ன லாபம், பிரைஸ் எல்லாமே விலை குறைவு.
சாக்லேட். ஆ
ம் ஆனா எதிர்பார்த்தேன் இப்படி ரக்கெல்லாம் செய்யறாங்க, விலை கூட பார்த்துட்டு இருக்கோம்.
முயற்சி இல்லாமல். ம்
ப்ரைஸ் ஓகே.
ம் சாக்லேட்
நாங்கள் சடரம் தானே
என்ன பெரிய
சும்மா சும்மாதான் சடரம்
மஞ்சக்காமால வந்த
பொம்பளாயிரமா இது வெஜ் தான் சாப்பிட்றீங்களா?
ஏன் நாங்கள் நீங்க
தோசை வெஜ்
வெஜ்ஜாக்குமா வெஜ்ஜானா அதான் மிச்சம் போட்டுருக்கு. எப்படி எப்படி சிங்கம்.
அதான் அப்போ சிக்கன் கிடந்து முடிஞ்சுது.
அதெல்லாம் அதெல்லாம் வாங்காலும் சரி முடிச்சு.
ஆனா வளமையை விட இன்றைக்கு நாங்க கொஞ்சம் ஃபாஸ்டா போகுது.
இது இங்க என்ன லாபம்?
நல்ல புதுங்கி எல்லாம்
இன்ஜின் கொஞ்சம் போஸ்டோ எல்லாம்
ஒன்பதே கால் ஒன்பதே கால் சரியா.
ஜூஸ் பண்ணா ஆயில் விட்டு அடிக்கும்.
சரி
போஸ்டோ தனிப்பட்ட வேலை.
ஆயில் வாங்க விட்டீங்க. அப்ப
அது சிக்கன் பிரியாணி, அது கோயில் வாங்காத
ஒனியன் தோசை நல்லா இருக்கு,
நாங்களும் இப்படி சாக்லேட் சாக்லேட் தோசை அதெல்லாம் சாப்பிடாது. ம் ஒனியன் தோசை இதெல்லாம் அந்த இந்தியன் ஸ்டைல் இந்தியன் வீடியோலாம் பார்த்துருக்க முடியும்.
வித்தியாசமா இருக்கு. இங்கேயே இங்கே இருக்கு போல தான்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம்
ஆ உங்களுக்கு
எனக்கு முன்னே தான் எல்லாம் சாப்பிடு.
என்ன சொன்னாலும் அந்த கரெக்ட்.
கேப்ல சின்ன கரடி
அப்படி சொல்லுவேன்.
சத்தம் போடாம சாப்பிடுவாங்க,
கேட்காது.
சத்தமே இல்லாம சாப்பிடுதான்.
என்ன சத்தம் மெயின் அமைதியா இருக்குது.
சாப்பிட கலக்கக்கூடாது.
கவலை இருக்காம
அப்படி யார் சொன்னது? அவங்க
அவங்க எனக்கு
சாப்பிட
அது சின்ன அவங்க
இந்த வேலை சிறப்பாக முடிந்தது.
நண்பன் மரக்கறி சின்ன மைச்சத்தை உடைய கடிச்சான வேற.
நண்பன் எந்த கோயில்
நான் கொடுத்துட்டேன் யாருக்கு மரக்கறி சொல்லி விட்டா பிச்சடிச்சு பிணைஞ்சு சாப்பிடு. நண்பன் மரக்கறி தான் சாப்பிடுறோம், பிணைஞ்சடிச்சு சாப்பிட்டேன்.
ஆனா அவன் அப்படி இல்லை. என்ன சொல்றேன் கோவலன், நாங்க அந்த பொய் சொல்லி போட்டு சாப்பிட மாட்டோம்.
அண்டைய மாதிரி
ஏன் அப்படி
யார் யார்
அப்படி கவனம் சரி,
அது அதுகளை போயிட்டு கதைக்கா ஒருத்தர்
யார் வந்து வேலை வாங்குறேன்
அது இருக்கு. இது சவுண்டா காட்டு.
அதில் போய் கேட்ட மேல இருக்கும்.
அதை சொல்லவே
இதை இதை மியூட்
அது சொல்லவே எங்களுக்கு வேற ஒரு மாதிரி நினைச்ச யார் அப்படி ஏது இந்த பாசம் பாட்டு இருக்கா?
மனசெல்லாம் மனசெல்லாம் புண்ணாகும்.
எல்லாம்
நான் எல்லாம் வெளிவேஷம் நாடகம்.
பாட்டு சரியா பிடிச்ச பாட்டு கொஞ்சம் நாளா இல்ல.
சின்னிரேன் கண்மணி சின்னிரேன்
நாங்களே ஒரு பாட்டு பாடி ஏற்றக்கூடாது. நீங்க சாப்பாட்டோட பண்ணா எல்லாம் சொல்றீங்க. எனக்கு மைண்ட் வைஸ் எனக்கு புரிஞ்சு
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன்,
கண்மணி கண்மணி
பச்சை குழந்தை
பாலை குடிச்சுக்கிட்டு
கண்மணி கண்மணி.
நம்ம
டேய் டேய் அவங்களை எல்லாம் இத ஒரிஜினல் வீடியோ என்ன
ஓகே, வந்த வேலை சிறப்பா முடிஞ்சது.
நீங்கள்
நீங்கள் போய் போன கதை போங்க. லவ்வரோட போன் கதைக்கணும்னு அவசரப்பட்டார், போயிட்டு வாங்க.
வெங்காய தோசை எடுத்து அப்பந்து.
அவன் வேலைகளை நீங்கள்
இல்ல அவர் போகத்தான் இருந்தார், அதான் போயிட்டு கொஞ்சம் தலை இருக்கானு கேட்ட வேற.
சரி இப்ப டேய் இப்ப நல்ல ஒரு பழைய பாட்டு பாடுறேன்.
சொல்லுங்க.
சரி, இப்ப புது பாட்டு ஏதாவது என்ன ட்ரெண்டிங்கா சொல்லுங்க.
கிசால சொல்றது
சரி, இப்ப நாங்க வந்த நாங்க தோசை மற்ற மொஜிட்டோ. அடே அடே
இப்ப இப்ப
இதுங்க இந்த கதைக்கு
கதைக்க கதைக்க விடுங்க.
நீங்க நீங்க கதை நீங்க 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 கதை
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நான் கதைக்க விரும்பல, நான் விரும்பல.
நீங்க
அப்படி என்ன குணப்புறாக்கள் கதைக்கு தான் இருக்கேங்க. சாப்பாடு தான் முக்கியம். அவங்க என்ன புலவசன் என்ன
டேய் என்னடா
இவ்வளவு என்ன
புலவசன்
இப்ப ஃபைனலி ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டோம்.
இங்க அவர் அந்த ஜாதி தான்
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உண்மையாவே பிரைஸுக்கும் சரி டேஸ்ட்டுக்கும் சரி ஒரு வெட்டான இடம்னு நாங்க சொல்லுவோம்.
But but that
இப்ப நாங்க அடிக்கடி வந்து அடிசில போடுறோம்னா அது உண்மையாவே அவங்கள டேஸ்ட் தான் காரணம்.
taste white
என்ன என்ன யாராவது நிறைய ஊழல்.
அங்கால
இல்ல இல்ல.
அதனால நீங்கள் எங்களை மற்ற டூ கே சிலோனை நம்பி வந்து இங்க அஹ், சாப்பிடலாம்.
நம்பி சாப்பிடலாம்.
நம்பி சாப்பிடு.
சாப்பிடலாம். ஒரு ஒரு கொஞ்சம் காசு இருந்தாலே காணும், வயிறு நோய்.
ஏய், சொல்லுங்கடா.
ஏசி ரூம்ல சாப்பிடலாம்.
வெளியிலே இருந்து பார்க்கணும், ரோட்லயே இருந்து சாப்பிடணும்.
நான் முதல்ல சொல்லியிருப்பேன், ரோட்ல நல்ல ரோட் வியூவை மற்ற நிலாவை எல்லாம் பார்த்து கொண்டு சாப்பிட போறீங்கன்னா ர- டேய்,
நிலாவா? ஓ,
சோறு சோறு விட்டுல நிலா.
இப்படி எனக்கு ஒருத்தர் இல்லையடா, இங்க வெளியிலே இருந்து சாப்பிடலாம்.
நான் சொல்லவே.
உனக்கு தான் ஆளே இல்லையே. உண்மையாவா?
உண்மையாவா?
அதை மேல நான் பண்றேன்.
மனசெல்லாம் புண்படு.
மனசெல்லாம் புண்ணாச்சு.
ஓகே,
உண்மையாவா?
இல்ல, நாளைக்கு போன மச்சானுக்கு வெடி.
விதிங்க.
அதான் அழுகுது என்ன.
என்ன என்னது?
அதோட வீடியோ கடமைக்காண்டி வீடியோ வந்திருக்கான் பாத்தியா மச்சான், நீ வேற எங்கேயோட.
சரி, அப்ப இன்னும் ஒரு வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம்.
நாங்க two K Ceylons.
அப்படியே நாங்களும் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். அப்படியே ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு.
உண்மையான இந்த
உங்கள் துவா.
Two K Ceylons.
two K zero.
இதோட எங்களோட வீடியோ நாங்களும் முடிச்சுக்கொள்றோம்.
Bye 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 bye.
Two K Ceylons.
Love love you சொல்லு இல்ல, பிளேயிங் சொல்லு.
பாட்டு பாட்டு கடைசி ஒரு பாட்டோட முடிச்சுக்கோ. என்ன பாட்டு?
ஒரு பாட்டு.
என்ன பழைய வார்த்தை.
என்ன பழைய பாட்டு, பழைய பாட்டு. தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி.
யாரா கண்மணி? டேய் கண்மணி, என்ன நீங்க யாரையும் சொல்ற மாதிரி
அண்ணே, என்ன கண்மணியோட பர்த்டே வர அதுவா நான் மிஸ் பண்றேன்.
வீடியோல போட்டு கொண்டு நிக்கல.
கண்மணி, this is Kanmani.
முடியுங்கடா. Okay, பாட்டோட முடிச்சுக்கிறோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
ஓகே.
ஓகே, பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.